ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன். நாம் யார் என்கிற தலைப்பிலே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட அந்த வேத வசனத்தில் அவன் குமாரர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஏலியின் குமாரர்களை குறித்து இன்றைய வேத வசனம் கூறுகிறது. ஏலி என்பவன் பிரதான ஆசாரியனாக இருந்தான், மிகப்பெரிய ஊழியக்காரனாக இருக்கிறான். ஆனால் அவனுடைய பிள்ளைகளோ பேலியாளின் மக்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பேலியாளின் மக்களாக இருந்து கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானதை அவர்கள் செய்து வந்து அது நிமித்தமாக ஏலினுடைய முழு குடும்பத்திற்கும் அவர்கள் சாபத்தை வரப்பண்ணுகிறவர்களாக இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களில் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையினுடைய கிரியைகளின் நிமித்தமாக நம்முடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பலர் அதை அறியாமல் இருக்கிறார்கள். ஏதோ நான் செய்கிறேன், அது என்னோடு போய்விடும் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பலருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. ஒரு தேவனுடைய ஊழியக்காரரை நான் அறிவேன். அந்த ஊழியக்காரர் என்று சொல்லுகிறவர் நன்றாக குடிக்க ஆரம்பித்தார், குடித்து வெறிக்க ஆரம்பித்தார், துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார். அவர் நேரடியாகவே சொன்னாராம், நான் கட்டாயம் நரகத்திற்குத்தான் போவேன் என்று ஊழியத்தை செய்கிற அந்த ஊழியக்காரர் சொல்லி, எந்த அளவுக்கு அவர் துன்மார்க்கமாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு அவர் துன்மார்க்கமாக வாழ்ந்து வந்தார். அகந்தையுள்ளவராக, பெருமையுள்ளவராக, பயங்கரமான ஆணவம் நிறைந்த வார்த்தைகளை எல்லாம் பேசி, என்னை ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது போலெல்லாம் பேசி மகா ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஆனால் கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? அப்படி துன்மார்க்கமாக வாழ்ந்து வந்த அந்த ஊழியக்காரர் மரணத்தை தழுவினார், மரித்து போனார். அத்தோடு அது நின்றுவிடவில்லை. பாவம் அவருடைய குடும்பத்தார், அவருடைய பிள்ளைகள் நடுத்தெருவுக்கு வந்து விட்டார்கள். எவ்வளவு கேவலமான சம்பவங்களெல்லாம் அந்த குடும்பத்திலே நடக்க முடியுமோ அவ்வளவு கேவலமான அசிங்கமான சம்பவங்களெல்லாம் அந்த குடும்பத்திலே நடந்து ஒருவரும் மதிக்காதபடிக்கு அந்த குடும்பம் இழிவான நிலைமைக்கு சென்று விட்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் துணிந்து செய்கிற பல காரியங்கள் நம்முடைய குடும்பத்தை தொடர்ந்து வருகிறதாக இருக்கிறது. இந்த ஏலியின் பிள்ளைகளை நாம் கவனித்து பார்த்தால் மிகப்பெரிய தேவனுடைய ஊழியக்காரன் ஏலி. அவனுடைய பிள்ளைகள் அவர்கள் எப்படி வளர்ந்திருக்க வேண்டும்? தகப்பனுடைய நிழலிலே இருந்து தகப்பனுடைய ஊழியத்தை பார்த்து, தகப்பனுடைய வாழ்க்கை முறைகளை பார்த்து கர்த்தருக்கு பயந்து தகப்பனை போல ஒரு நல்ல மனிதர்களாக அவர்கள் வளர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த ஏலினுடைய முழு குடும்பத்திற்கும் சாபத்தை வரப்பண்ணுகிறவர்களாக அவர்கள் மாறினார்கள். அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, அது நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவிர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, பெரிய ஊழியக்காரனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் அவர்கள் துணிந்து செய்த சில காரியங்கள், அந்த அக்கிரமங்கள், அந்த காரியங்கள் ஏலினுடைய முழு குடும்பத்திற்கும் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவிர்த்தியாக முடியாத நியாய தீர்ப்புகளை கொண்டு வந்து விட்டது. இன்றைக்கு நாம் யார்? நம்மை நம்பி இருக்கிற நம்முடைய தாய் தகப்பன், நம்மை சார்ந்து நிற்கிற நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. செம்மையானவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் செம்மையானவர்களாக இருந்து நம்முடைய சந்ததிக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு நாம் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லாவிட்டால் ஏலியின் பிள்ளைகளைப் போல நம்முடைய சந்ததிக்கு சாபத்தை வரப்பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? தேவனுடைய கோபத்தை நம்முடைய சந்ததியின் மேலே இறங்க பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? நிதானித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் கஷ்டப்பட்டு உழைப்பது, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பது, சேர்த்து வைப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக. பல பெற்றோர்கள் சொல்லுவதுண்டு, ஐயா, நாங்கள் கஷ்டப்பட்டதை போல என்னுடைய மகன் கஷ்டப்படக்கூடாது, என்னுடைய மகள் கஷ்டப்படக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான் நான் ஓய்வே இல்லாமல் உழைத்து வருகிறேன், இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், இதெல்லாம் என்னுடைய பிள்ளைகளுக்காகத்தான், என்னுடைய பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டும், அவர்கள் கஷ்டப்படுகிறதை நான் பார்க்கக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் செழித்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய பேர பிள்ளைகள் செழித்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கடினமாக உழைக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம்.
தன்னுடைய சந்ததிக்காக அழகாக திட்டமிட்டு சேமித்து வைத்து பேரப்பிள்ளைகள் வரைக்கும் உட்கார்ந்து சாப்பிடுகிற அளவுக்கு சொத்துக்களை சேர்த்து வைக்கிற மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உலக பிரகாரமாக வாழ்ந்து எவ்வளவு கடினமாக உழைத்து சொத்துக்களை சேர்த்து வைத்தாலும் அது நிமித்தமாக நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்க போவதில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் மாத்திரமே நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆனால் பலர் அதை அறிவதில்லை. இன்றைக்கு எனக்கு ஒரு குறைவும் இல்லை, நல்ல வசதிகளை தேவன் தந்திருக்கிறார், நல்ல பணத்தை எனக்கு தந்திருக்கிறார், நல்ல சொத்துக்கள் எனக்கு இருக்கிறது, நன்றாக நான் வாழ்ந்து வருகிறேன் என்கிற தைரியத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய ஊழியங்களிலே மீறி நடக்கிறவர்கள் உண்டு, துணிகரமாய் விளையாடுகிறவர்கள் உண்டு, துணிகரமான காரியங்களை அக்கிரமங்களை செய்கிறவர்கள் உண்டு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சாபத்தை தேடிக் கொள்ளுகிறார்கள். தேவனுடைய கோபத்தை அவர்கள் மேலே இறங்க பண்ணுகிறார்கள். ஏலியின் குமாரர் அதைத்தான் செய்தார்கள். அது நிமித்தமாக நடந்தது என்ன தெரியுமா? ஒரே நாளிலே தகப்பன் பிள்ளைகள் எல்லாரும் செத்து போனார்கள். ஏலி செத்து போனான், ஏலினுடைய பிள்ளைகளும் ஒரே நாளிலே செத்து போனார்கள். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரியே, உங்கள் நிமித்தமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏன் வேதனை வர வேண்டும்? உங்கள் நிமித்தமாக உங்களுடைய பேர பிள்ளைகள் ஏன் வேதனைப்பட வேண்டும்? எனவே நம்முடைய வாழ்க்கை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்த்து நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி செம்மையான வழியிலே நீதியான பாதையிலே நாம் நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.